மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை. மீன் குழம்பு செய்ய மசாலா ரெடி பண்ணிடலாம். புளி தண்ணி கரைச்சி எடுத்துட்டு மல்லித்தூள் 3 ஸ்பூன் எடுத்துட்டு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு மீன் குழம்பு செய்ய மசாலா ரெடி பண்ணி எடுத்தாச்சு. பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் வெந்தயம், சோம்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயிலே பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்து பூண்டு சேர்த்து பூண்டை நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுக்கணும். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயிலே வெந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்து எண்ணெயிலே வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா தக்காளி சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா எண்ணெயிலே வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ மீன் குழம்புக்கு கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி மசாலாவை ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு புளித்தண்ணி மசாலாவை நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுக்கணும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பு மசாலா ரெடியாகி வருது. மசாலா நல்லா எண்ணெயிலே கொதிச்சு வருது. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மசாலாலாம் நல்லா வெந்து வர கொஞ்சம் நேரம் மூடி வச்சு எடுக்கணும். மசாலாலாம் நல்லா வெந்து மீன் குழம்பு ரெடியாகி வருது. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்து குழம்புல ஆட் பண்ணணும். நான் மீன் குழம்புக்கு மீன் தலை எடுத்திருக்கேன். மீன் தலை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எல்லா மீனையும் குழம்புல சேர்த்து மூடி வச்சு எடுத்தோம்னா சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே டேஸ்டியாக இருக்குது.
மீனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. மீன் குழம்பும் நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்குது. சுவையான மீன் குழம்பு ரெடி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.